நன்றி இவரான நீதிமன்றத்திற்கு தேவைப்படுவது தகுந்த சாட்சியங்கள் ஆதாரங்கள் அன்றைக்கு கணம் கோட்டார் அவர்களின் கவனத்தை திசை திருப்பி தனக்கு கருணை கிடைப்பதற்காக வாதியின் வக்கீல் தன் வாழ்க்கை வரலாறு என்ற நாடகத்தை நடத்தி காட்டினார் அந்த கதைக்கு ஏதாவது ஆதாரம் உண்டா சாட்சிகள் உண்டா எதுவுமே கிடையாது இந்த வழக்குக்கு சிறிதும் சம்பந்தம் இல்லாத அதை பற்றி வாதம் செய்து கோட்டார் அவர்களின் நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை என் கட்சிக்காரர் குற்றவாளி அல்ல என்பதை நிரூபிக்க மிஸ் ராதா அவர்களை மீண்டும் விசாரிக்க அனுமதி கூறுகிறேன் மிஸ் ராதா அன்னைக்கு கடற்கரை ஹோட்டல் ரூம்ல என்ன நடந்துச்சு ராஜா என்னோட உடல் உறவை ஏற்படுத்திக்கிட்டாரு கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிப்பட்ட தவறு நடக்க அனுமதிக்க மாட்டேன்னு நீ மறுக்கலையா சொல்லக்கூடிய நிலைமையில அவர் என்ன விடல அப்படி அவர் உன்ன என்னதான் செஞ்சாரு அவர் என்ன உன்ன என்ன செஞ்சாரு கமான்

வெட்க விட்டு இவ்வளவு மத்தியிலே நின்று அவன் தன்னோடு உடலுறவு கொண்டான் என்று சொல்லும் போது அது சம்பந்தமான என் கேள்வி ஏனென்றால் என் கட்சிக்காரர் கொண்டதற்கு ஆதாரங்களும் கிடையாது அந்த காட்சியை கண்ணால் கண்டதற்கு சாட்சி கிடையாது இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் என்ற அனுமானங்கள் அர்த்தமற்றவை சமூகத்தில் ஒருவன் பலவிதமாக விமர்சிக்கப்படலாம் சட்டத்தின் பார்வையில் அவன் குற்றவாளியா வாதிக்கு கொடுமை அழைக்கப்பட்டால் அந்த குற்றத்தை நிரூபிக்க தேவைப்படுவது கடிதங்கள் புகைப்படங்கள் தடயங்கள் தகுந்த ஆதாரங்களை தவிர ஜோடிக்கப்பட்ட கதைகள் அல்ல தகுந்த சாட்சியங்கள் தாக்கல் செய்யப்படாத வரையில் சட்டத்தின் நேர் பார்வையில் என் கட்சிக்காரர் குற்றவாளி அல்ல அல்ல மிஸ்டர் தயாநிதியை நான் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன் நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மையை தவறு மிஸ்டர் தயாநிதி உங்களுக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன இருபத்தி மூன்று ஆண்டுகள் உங்கள் மனைவியின் பெயர் திருமதி பத்மாவதி எத்தனை குழந்தைகள் ஒரே ஒரு மகன் பெயர் ராஜா அதோ அந்த குற்றவாளி தானே குற்றவாளி என்பது தவறு இந்த வழக்கை பொறுத்தவரையில் அவரின் கட்சிக்காரர் என்னை பொறுத்தவரையில் அவன் என் மகன் அவரை நீங்களா உங்கள் வயிற்றில் வைத்திருந்தீர்கள்

என்ன ஆதாரம் கடிதங்கள் புகைப்படங்கள் எக்ஸட்ரா எக்ஸெட்ரா ஏதாவது வைத்திருக்கிறீர்களா இந்த கேள்வியை எந்த மனைவியின் தன் கணவனுக்கு பாதகமாக பதில் சொல்ல மாட்டான் இந்த உண்மை தெரியாதா உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் சாட்சியாக நிற்கிறீர்கள் வழக்கு என்று வந்து கூண்டிலேயே நின்று விட்டால் வக்கீல் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லித்தான் என் கேள்விக்கு நீங்கள் மட்டுமல்ல எந்த கணவராலும் பதில் சொல்ல முடியாது தான் பெற்ற குழந்தைக்கு தகப்பன் யார் என்பதை ஒரு தாயால் மட்டுமே நிர்ணயிக்க முடிகிறது அந்த தாய் பிள்ளைக்கு அப்பாவை கணவன் என்ற ஆணுக்கும் மனைவி என்ற பெண்ணுக்கும் நடக்கின்ற உடல் உறவுக்கு அவர்களை தவிர வேறு சாட்சி இல்லை மனித சிருஷ்டியில் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணுமே சாட்சி இதில் யார் ஒருவர் பொய் சொன்னாலும் உண்மையை சொன்னாலும் அதை நிரூபிக்க ஆதாரங்கள் இல்லை மிஸ்டர் தயாநிதி உங்கள் மகன் ராதாவோடு உடல் உறவு கொண்டதற்கான சாட்சியங்கள் கேட்டீர்களே ராஜா உங்களுக்கு பிறந்த மகன் தான் என்பதற்கு நான் கேட்ட சாட்சியங்கள் எங்கே எங்கே கொடுக்க முடிந்ததா உங்களால் ஆனால் ராஜா ராதாவோடு உடல் உறவு கொண்டது உண்மை என்பதை நிரூபிக்க நான் கொடுக்கும் சாட்சியம் இதோ நம்ம காதல் சின்னம் அவமான சின்னமாக கூடாது அதனாலதான் சொல்றேன் நான் கர்பிணின்னு வெளியே தெரியறதுக்கு முன்னால நீங்க என் கழுத்துல தாலி கட்டி ஆகணும் நான் புள்ள ஒரு கர்பிணியை கல்யாணம் செய்துகிறது எந்த அப்பா அம்மா தான் சம்மதிப்பாங்க உங்க அப்பா அம்மா சம்மதிச்சோடனே எனக்கு கதிரிச்சி டே கல்யாணம் பண்ணிக்கவீங்கிறேன்னு அப்படித்தானே உங்க ஆசைக்கு நான் சமதிச்சேன் அப்போ என்னென்ன பொய் சொல்ல நீங்க ராதா காதல்ங்கிறது ஒரு விதமான பசி அதை அடங்குறதுக்கு அதை இத சொல்லித் தான்னு வேண்டியிருக்கு அதெல்லாம் உண்மையா இடவான பொண்ணு மட்டும் மறுக்க முடியாத உண்மை என் கருப்பத்துக்கு காரணம் கரெக்டா நீங்கதா அது எனக்கும் உனக்கும் மட்டும் தானே தெரியும் உலகத்துக்கு தெரியாதே தெய்வத்துக்கு தெரியுமே அந்த தெய்வம் வந்து சாட்சி சொல்ல போதா அப்போ மனசாட்சி மண்ணாங்கட்டி இத பார் உன் கர்ப்பத்துக்கு நான் தான் காரணம் உன்னால நிரூபிக்க முடியுமா அப்படியே நீ அதை வெளியில சொன்னாலும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணிடுவேன் அதனால உன் நிலைமை இன்னும் மோசமாயிடும் ஜாக்கிரத இப்போ என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வழி அழிச்சிடு இட்ஸ் வெரி ஈஸி அண்ட் சிம்பிள் அப்படி சொல்லலாமா அது உங்க குழந்தை இல்லையா அப்படி பாக்க போனா எத்தனையோ குழந்தைகளுக்கு நான் அப்பாவாயிருக்கும் வரட்டு மாடிய அப்பாவி பொண்டேன் பாய்